வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க்கை குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களுக்கு உண்டான பலன்கள். ஒரு நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு எப்படி பலன்களை தரும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்கணும். அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59. இந்த 59 அப்படின்ற நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் எப்படி இருக்கும், எப்படியெல்லாம் நம்ம வந்து இந்த 59 எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்போன் எண்களாக இருக்கட்டும், அந்த செல்போன் எண்கள்ல 2 2 எண்களாக நம்ம வந்து எடுக்கணும். 10 நம்பர்ஸ் இருக்கும். அந்த 10 நம்பர்ல 2 2 எண்களாக நம்ம வந்து பிரிக்க வேண்டும். பிரிக்கும் போது இந்த 59 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் சார்ந்த கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும். இது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நம்பர்களை நம்ம வந்து பிரிச்சு எடுக்கும் போது அதுல வந்து சொத்து ஸ்தானத்துல 59 அப்படின்ற நம்பர் அங்க உள்ள ஏடாயிடுச்சு அப்படின்னாக்கும் அந்த சொத்து ரீதியான பிரச்சனைகள், சொத்து ரீதியான கவலைகள் அங்க அதிகமா போயிட்டு இருக்கு. சார் எதுலையுமே எனக்கு 59 வரல சார், ஆனா டோட்டல் மட்டும் 59 வருது அப்படின்னாக்கும் அந்த போன் நம்பர் வாங்கின பிறகு அந்த ஜாதகர் கவலைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய சூழலை அங்க உருவாக்கி. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த 59 அப்படின்ற நம்பர் வராம நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்க என்னதான் சொன்னீங்கன்னாலும் அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அங்க வந்து நடந்தே தீரும். இல்ல இல்ல அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்லாம் அவங்க யாரு சொன்னாலும் இது அனுபவ ரீதியான உண்மை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த 59 ஒரு வண்டி எண் நம்பர்ல வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த வண்டி நம்பர்லையும் அதே மாதிரிதான். அப்ப முதல் ஓனர், இரண்டாவது ஓனர், மூன்றாவது ஓனர், டோட்டல் அப்படின்னு இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பார்க்கும்போது 59 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் 59 கவலைகள் மட்டுமே அங்கு அதிகமாக இருக்கும். அது எதை சார்ந்த கவலைகள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து அதற்குள்ள போய் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அப்ப இதுவும் அதுவும், அதாவது ஜாதகமும் இவருடைய இந்த நம்பர்ஸ் வண்டி நம்பராக இருக்கட்டும், இல்ல போன் நம்பராக இருக்கட்டும், இவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாஸ்வேர்டு எண்களாக கூட இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி கொடுப்பனை என்ன இருக்குதோ, தசாபுத்திகள் என்ன சொல்லுதோ அதை சார்ந்துதான் நாங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம அதெல்லாம் பார்த்து சூப்பரா எடுத்துட்டோம் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலும் அது வந்து ஜாதக ரீதியாகத்தான் அது நடக்கும். நம்ம ஏதோ நீங்க ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னாக்க நம்ம போய் உடனே வண்டி எடுத்துட்டு வர முடியாது. அங்க ஜாதகத்துல அங்க வந்து உங்களுக்கு வண்டி இப்ப எடுக்கணுன்ற ஒரு விதி கொடுப்பனை இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அந்த வண்டியை எடுக்க முடியும். அப்போ ஒவ்வொரு விஷயமும் எது நடக்கிறதோ அது நல்லது அப்படின்றத மட்டும் நம்ம நினைச்சுக்கலாம். அதுதான் நமக்கு நல்லது. அப்ப எதையுமே நம்மளால மாற்ற முடியாது. அதாவது ஒரு விஷயம் நடக்க போகுது, கெட்டது நடந்தாலும் சரி ஒரு நல்லதே நடந்தாலும் சரி, நம்ம நடக்க போகுது அப்படின்னா அதை நம்ம தடுத்து நிறுத்த முடியுங்களா? பார்க்க மட்டுமே முடியும். அப்ப பார்க்க மட்டுமே முடியும் போது அப்ப அந்த இடத்துல நம்ம வந்து எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வாழ்நாளில் ஒரு மந்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப எது நடந்தாலும் நடப்பது நன்மைக்கே அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது அது கெட்டதாக இருந்தாலும் அது நல்லதாக மாறிவிடும் என்பதுதான் உண்மை. இதெல்லாமே உங்கள் என்னுடைய அனுபவ ரீதியாக சொன்னேன், சரிங்களா? அப்ப ஒரு எண்கள் இருக்குது அப்படின்னா அந்த எண்களை நம்ம வந்து நம்மளுடைய ஜாதக ரீதியாக உங்களுடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் ரீதியான நம்பர்களை எடுத்து அதை பயன்படுத்தி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து வீடியோக்கள் எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு நம்பரை எடுத்து சார் இந்த நம்பர் எப்படி சார் இருக்கு சொல்லுங்க சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வேடிக்கை வேண்டாம். உங்களுக்கு உண்டான நம்பர்கள், அதாவது நீங்க எதற்காக போடுறீங்க எப்படி போடுறீங்க அப்படின்ற விஷயத்தை நாங்க எடுத்துருவோம். அதாவது ஒரு நல்ல நம்பராக இருந்தாலும் சரி, அது கெட்ட நம்பராக இருந்தாலும் சரி, ஒரு நம்பரை போட்டு பலன் கேட்கும் போது எங்களுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்றது தெரிந்துவிடும். அதனால நீங்க வந்து தயவு செய்து நீங்க வந்து விளையாட்டாக இதற்கு என்ன பலன் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைக்க வேண்டாம், சரிங்களா? உங்களுக்கு நம்பர்களுக்கு பலன் தெரிய வேண்டும் அப்படின்னாக்கும் ஒரு நம்பர் நீங்க பயன்படுத்தக்கூடிய நம்பரை நீங்க வந்து போட்டு கேளுங்க. நான் தவறே சொல்ல மாட்டேன். அதற்கு உண்டான பலன்கள் உடனடியாக கிடைக்கும். ஒரு நம்பரை போட்டு கேட்ட உடனே இன்னொரு ரெண்டு நம்பரை போட்டு எதுக்கு சொல்லுங்க சார் அப்படின்னா ரொம்ப பேர் கேட்குறாங்க. அந்த விளையாட்டு வேண்டாம் அப்படின்றதான், சரிங்களா? அதனால கொஞ்சம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான நம்பர்கள் என்னன்றதை தெரிஞ்சு அதை எடுத்து பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். எல்லோருமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணுன்றதான் முட்டி மோதிட்டு இருக்கோம். அப்ப அந்த விஷயத்தை நாம் சரியாக பயன்படுத்தணும்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு தடைகளும் இருக்காது. நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஹைவேல போற மாதிரி ஜல்லுன்னு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? அப்ப அதையெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக வீடியோக்கு போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜினி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வரன். நன்றி, வணக்கம்.